தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி கடற்கரைகளில் 10 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு நோக்கி நகர்ந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று நண்பகலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுவிழக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் அன்பழகன். டிட்வாவானது புயலாக காவிரி படுகை மாவட்டங்களை தொட்ட நிலையில் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து தற்போது வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக இதனுடைய வேகம் எப்படி இருக்கிறது? தமிழகத்தில் இதனை பொறுத்து, இதனுடைய நகர்வை பொறுத்து எத்தகைய மழை வரும் நாட்களில், வரும் நேரங்களில் நாம் எதிர்பார்க்கலாம்?
வணக்கம் கனகதாரா. நீங்கள் குறிப்பாக மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துட்டு வரதா சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடலோர மாவட்டங்களை அந்த கடல்கள் வந்து கடல் சீற்றமாக காணப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய செங்கல்பட்டு இந்த மாதிரி கடலோர மாவட்டங்களாக அதிக லேசான முறையில், அதாவது குறிப்பாக செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் லேசான இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது வந்து இந்த கடலில் அதாவது கரையை ஒட்டி தான் வலுவிழக்கும் வந்து தான் வலுவிழக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது தற்போது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ன இருக்குன்னா, சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கு 90 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கும் கிழக்கு தென்கிழக்கு 90 கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கும் கிழக்கு தென்கிழக்கு 110 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு கிழக்கு தென்கிழக்கு 180 கிலோமீட்டர் தொலைவிலும் தற்போது நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இது வந்து வட தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரைக்கு இணையாக கிட்டத்தட்ட வடக்கு நோக்கி நகர்ந்து இன்று நண்பகல் படிப்படியாக மேலும் பலவீனம் அடைஞ்சு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். இந்த பொறுத்த வரைக்கும் இந்த தாழ்வு மண்டலம் இருக்கும்போது 30 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து வங்காள விரிகுடாவில் வந்து மையம் கொண்டு இருக்குது. 30 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் மையம் கொண்டு இருக்குது. இது குறிப்பாக என்னென்னா, இது வந்து கடற்கரை ஓரமாக வந்து மிதமான காற்றும் வந்து வீசுன்னு தான் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதனால தான் மீனவர்களுக்கும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, கடலுக்கு செல்ல வேண்டான்ட்டு. ஏன்னா கடலின் சீற்றமே பார்க்கலாம், நீங்களே பார்க்கும்போது அது 8 அடி 9 அடிக்கு மேலே தான் அந்த கடல் சீற்றம் காணப்படுது. அதனால் வந்து பெரிய பெரிய மழையிலிருந்து தமிழகம் வரல ஒரு ஆபத்து நீங்கினாலும் கூட இருக்கக்கூடிய இப்பொழுது வந்து காற்று அடிக்குது, அதே போல் மிதமான மழை பெஞ்சிட்டு வருது. அதுதான் தொடர்ந்து மீனவர்கள் வந்து கடலுக்குள் போக வேண்டாம்னு அறிவித்திருக்காங்க. இது வந்து மதியத்துக்கு மேலே தான் அது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறின பிறகு கடற்கரை, அதாவது கடற்கரை கரை கடந்த பிறகு தான் அது ஒன்று மற்ற இதுவும் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு இதுவுமே எதுவுமே கணிக்க முடியாத ஒரு நிலை தான் இருக்குது. ஒவ்வொரு முறையுமே பலத்த மழை பெய்யுன்னு கணிச்சிருந்தாங்க. ஆனால் இயற்கை வந்து அந்த உள்ளேயே கடலுக்குள்ளேயே அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து எது எப்போ நடக்கிறதே தெரியாத ஒரு சூழல் தான் இருக்குது. இருந்தாலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலமாக செய்யப்பட்டிருந்த போதிலும் கூட குறிப்பாக இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் கடல் மிகுந்த சீற்றமாக தான் காணப்படுது. கனகதாரா.
Ditwa புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கக்கூடிய சூழலில் இருந்தபோதிலும் கடற்கரையோரங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கடல் சீற்றமாகவே காணப்படுகிறது. குறிப்பாக பட்டினப்பாக்கம் பகுதியிலிருந்து இந்த விவரங்களை களத்திலிருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி அன்பழகன். ஒரு சிறிய